நடுரோட்டில் வைத்து கூலி தொழிலாளி போட்ட போடு, மொத்த திமுக கூட்டமும் அலறல். தற்போது திமுக தமிழக மக்களிடையே ஹிந்தி என்ற ஒன்றை வைத்து பெரும் நாடகம் நடத்தி வருகிறது. ஹிந்தி எதிர்ப்பு என்று ஒன்றை கிளப்பிவிட்டால் தமிழக மக்கள் எல்லாம் மாறிவிடுவார்கள் என்று கனவு கோட்டையில் இருந்து வரும் நிலையில் கூலி தொழிலாளி ஒருவர் பேசிய வீடியோ தற்போது திமுகவிற்கு தலையில் பெரும் இடியை இறக்கி இருக்கிறது. அவர் பேசியது என்னவென்றால், எங்க ஹிந்திய அழிக்கிறவையெல்லாம் கொஞ்சம் என் முன்னாடி வாங்க, எங்க போனாலும் ஹிந்தி தெரியுதான்னு தான் கேக்குறாங்க, ஹிந்தி தெரியாம நான் படுற கஷ்டம் இருக்கே, நான் தினசரி கூலி தொழிலாளி தான், இப்ப எந்த இடத்துக்கு வேலைக்கு போனாலும் ஹிந்தி தெரியுதா இல்லையான்னு தான் கேக்குறாங்க, அதை மட்டும் நான் கத்துக்கிட்டு இருந்திருந்தா இப்போ கஷ்டப்படவே தேவையில்லை. இந்த அதிமுக திமுக நடத்துற பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் முதல்ல மூட சொல்லுங்க, ஏழை குழந்தைகள் எல்லாம் ஹிந்தி கத்துக்கணும் என்று அவர் பேசிய பேச்சு தமிழக மக்களிடையே ஒரு பெரும் மாற்றத்தையே கொடுத்திருக்கிறது. அதிலும் அவர் கடைசியாக பேசிய வார்த்தை தான் திமுகவையே ஆட்டம் காண வைத்திருக்கிறது.
இவங்க திமுகவில் இருந்த ஆள் தான் சார். நாங்கள் அன்னைக்கு நாங்கள் ஹிந்தி அழிச்சது. இன்னைக்கு ஹிந்தி தெரியாதனால அதர் ஸ்டேட்டில் பூரா வேலையில். இந்த அழிச்சவங்களையெல்லாம் கூட்டியார சொல்லுங்க. இப்போ நான் ஹோட்டலில் வேலை செய்கிறேன், எங்கே போனாலும் ஹிந்தி தெரியுமான்னு தான் கேட்குறாங்க. ஒரு ஓனர் என்னைய இன்னைக்கு 3 கடையில் கேட்டிருக்காங்க ஹிந்தி தெரியுமா. ஏன்னா அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாரும் ஹிந்திக்காரங்க. ஹிந்திக்காரங்களையெல்லாம் உள்ளே வரவழைச்சு வேலை செய்ய விட்டாச்சு. இப்போ வந்து ஹிந்தி கற்றுக்காதேன்னா இப்போ எங்களை மாதிரி கூலிக்காரங்களுக்கு கஷ்டம். இது வந்து அரசியல் பண்ணுறாங்க. இந்த அரசியல் வந்து ஒழிக்கப்படணும். இங்கே வந்து ஹிந்தி கம்பல்சரி கிடையாது. கற்றுக்கிறவங்க கற்றுக்கலாம்னு சொன்னாங்க. நானும் கற்றுக்கினேன் தான், ஆனால் ஃபுல்லாக கற்றுக்கல. இவங்க dmk பேச்சை கேட்டு என் வாழ்க்கையை சீரழிச்சு. ஆனால் அவங்க நல்லா வந்துட்டாங்க. அவங்க ஃபேமிலி அவங்க லைஃப் எல்லாம் நல்லா வந்துட்டாங்க. நான் என்னை மாதிரி ஆள் அழிஞ்சிட்டோம். அதனால இன்னைக்கு நான் dmkக்கு ஆப்போசிட்ல இருக்கேன். இது வந்து செய்யக்கூடாத வேலை. அவங்க ஒன்று ஹிந்தி ஒழிக்கணுங்கிறாங்களா? பிரைவேட்டு ஸ்கூலில் உள்ள எல்லா ஹிந்தியும் ஒழிக்க சொல்லுங்க, நான் எல்லாத்துக்கும் ஆதரவு பண்ணுறோம். அவங்க நடத்துகிற ஸ்கூலுக்கெல்லாம் ஹிந்தி படிச்சுக்கோங்க, இப்போ நல்லா பணக்காரவங்கெல்லாம் ஹிந்தி படிச்சுக்கோங்க, ஏழை பிள்ளைகள்லாம் ஹிந்தி படிக்காதீங்கன்னா அப்போ ஏழை பிள்ளைங்கெல்லாம் இப்படியே நாசமாக போயிட்டு இவங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இவங்களுக்கு பால் போஸ்ட் ஓட்டிக்கிட்டு இப்படியே நாங்கள் இருக்கணும். அவங்க மட்டும் மேலே போய்க்கிட்டே இருக்கணும். இது வந்து முற்றிலுமாக தமிழ் மக்கள் மாறணும். அதுதான் சொல்றேன், அந்த ஸ்கூல்ல உள்ள இந்திய பூரா ஒழிக்கட்டும். அப்ப அவங்க உண்மையான அரசியல் பண்றாங்க. இது வந்து அவங்க வந்து வெற்று அரசியல் பண்றாங்க. அந்த இந்தி அழிக்கிறவங்க வந்து அவங்களுக்கு ஒரு பதவி கொடுக்குறாங்களா, இந்தி அழிச்சா பதவி கொடுக்குறான்னு சொல்றாங்க. அதனால அவங்க போய் அழிக்கிறாங்க, அவங்களுக்கு பதவி கொடுக்குறாங்க. இது கேடுகட்ட அரசாங்கம் சார். இது தமிழ் மக்களுக்கு வர வேண்டிய பணம். தமிழ் மக்கள் ஏழை குழந்தைகள் நல்லா வளரக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல சிஸ்டம் வச்சிருக்காங்க. அந்த நவோதயா பள்ளி வந்துருச்சுன்னா இங்க உள்ள கவர்மெண்ட் ஸ்கூல் பூரா ஒளிஞ்சிரும். நான் இன்னைக்கு சொல்றேன். அதுல அவ்வளோ சிஸ்டம் நல்லா பழக்க வழக்கம் வச்சிருக்காங்க. ரெண்டாவது பிரைவேட் ஸ்கூல்லேயே குறைஞ்சிரும். ஃபுல்லா எங்க ஏரியால ஒரு நவோதயா ஸ்கூல் இருக்கு, எல்லாம் அங்க கொண்டு போய் சேர்க்குறாங்க.
இவங்க பிரைவேட் ஸ்கூலுக்கே ஒளிஞ்சிரும். அப்ப இவங்க வச்சிருக்கிற dmk ஏடிஎம்கே வச்சிருக்கிற ஸ்கூலெல்லாம் காலியா போயிரும் சொல்லி முடிவு பண்ணி இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஹிந்தி வர விட்டோம்னா நம்ம ஸ்கூலெல்லாம் மூடப்படணும் அப்படிங்கிற காரணத்துக்காண்டி இது ஒரு பிஸ்னஸுக்கு எல்லாம் வழி பண்றாங்க சார். இது முற்றிலுமாக தமிழ் மக்கள் மாற வேணும். தாய் தந்தையர்கள் நல்ல இந்த நவோதயா பள்ளிக்கு ஆதரவு தெரிவிக்கணும். எல்லாம் பித்தலாட்டம் சார். இதெல்லாம் மக்கள் அந்த காலத்துலேருந்து ஏமாத்தி ஏமாத்தி தமிழ் தமிழ்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்ல படிச்சு யாரு எத்தனை பேருக்கு வேலை கொடுக்குறாங்க இங்க தமிழ்நாட்டில் சொல்லுங்க? தமிழ் படிக்காதவங்களுக்கு தான் வேலை இருக்கு. தமிழ் படிச்சவங்களுக்கு வேலையே கிடையாது. இவங்க பூரா பித்தலாட்ட அரசியல் எல்லாம் பண்ணி தமிழ் மக்களை எல்லாத்தையும் சுரண்டி நாசமா பண்ணிட்டாங்க. தமிழ் மக்கள் தயவு செஞ்சு மாறுங்க. மாறி நான் ஹிந்தி மட்டும் கத்துக்கங்கன்னு சொல்லலை, எல்லா மொழியும் கத்துக்கங்க. இப்ப கன்னடத்துக்கு போறோம், ஆந்திராவுக்கு போயிருக்கேன், எல்லாரும் ஹிந்தி பேசுறாங்க, கன்னடம் பேசுறாங்க, தமிழ் கொஞ்சம் தெரியுது அவங்களுக்கு, தமிழ் தெரியுது. நம்மளுக்கு தமிழை தவிர ஒண்ணுமே தெரியல. அப்ப என்ன செய்யறாங்க, உனக்கு அது தெரியல, இந்த மொழி தெரியல, நம்மளை ஓரம் கட்டுறாங்க. அதனால தமிழ் மக்களாகிய நம்ம நல்ல நாலேஜ் உள்ள மக்கள் தான். ஆனா நம்மளை வந்து கெடுத்து டீச்சர் ஆக்குறாங்க. நீங்க எல்லா மொழியும் கத்துக்கங்க. நான் என்ன சொல்றேன், 3 மொழி கொள்கை வேண்டாம், 5 மொழி கொள்கை கொண்டு வந்து யாருக்கு என்ன மொழி வேணுமோ கத்துக்கங்க. கத்துக்கிட்டு ஏழை பிள்ளைகள்லாம் முன்னேறதுக்கு வழி பண்ணுங்க. இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் சார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.